ஏம்ல குளிக்கணும், சுடுதண்ணி போடு.
என் தங்கச்சிக்கிட்ட சொல்லுங்க, அவ போடுவா.
சரி, நான் போட்டு தரேன், வாங்க மாமா.
ஆ.
A few moments later.
இந்தாப்புல வேலைக்கு போகணும், சோறு போடு.
இந்தாப்ல போய் மாமனுக்கு சோறு போட்டு கொடு.
ம்.
A few moments later.
ஏய் இந்தாடி, உங்கள் அம்மா வீட்டுக்கு நீ கிளம்பு.
ஏன்?
எல்லா வேலையும் அவ செய்யறதுக்கு பொண்டாட்டி பேரில் நீ எதுக்குங்க இருக்கிற? உங்கள் அம்மா வீட்டுக்கு கிளம்பு.
போ.
அவளே இருக்கட்டும், நீ உங்கள் அம்மா வீட்டுக்கு போ.
போ போ, காத்து வரட்டும்.
ஏங்க ஏங்க ஏங்க, எல்லா வேலையும் நான் செஞ்சு தரேங்க, கதவை திறங்க. ஏங்க ஏங்க கதவை திறங்க. ஏங்க உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமாங்க? நம்ம பக்கத்து தெருவுல ஒரு ஆளு அவங்க பொண்டாட்டி பேயின்னு கூட தெரியாம 5 வருஷமா குடும்பம் நடத்திருக்காருங்க.
அட போடி, அந்த அளவு தெரியாமல் தான் குடும்பம் நடத்தினாரு, நான் தெரிஞ்சே குடும்பம் நடத்துகிறேன்.
அப்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ
சார் சரிங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
என்ன ரெண்டு பேரும் ஒற்றுமையாக பேசிகிட்டு இருக்காங்க? ஓ, ஒருவேளை தீபாவளி ஷாப்பிங்காக இருக்குமோ? இது சரியில்லையே, பிரிச்சே ஆகணுமே. இந்த வாரம் ஏம்பல திடீர்னு எனக்கு 1 கோடி ரூபா பரிசு விழுவுது, நீங்கள் என்ன பண்ணுவீங்க?
அந்த 1 கோடி ரூபாவும் நானே வச்சுக்குவேங்க, வேற யாருக்கும் தர மாட்டேன்.
எனக்கு 50 லட்சம் பணம் வரணும் அதுல.
ஏய், என் புருஷனுக்கு 1 கோடி ரூபா இருந்தது, அது எனக்குடி, உனக்கு எதுக்குடி நான் தரணும்?
அவர் எனக்கும் தான் மாமா, என் மேலேயும் தான் பாசம் வச்சிருக்காரு, எனக்கும் தான் வேணும்.
ஏன் என் புருஷனுக்கு என் மேல பாசம் இல்லையா?
என் மேலேயும் தான் பாசமா இருக்காரு மாமா.
எப்ப என் பணத்துக்கு நீ பங்கு கேட்டியோ அப்பையில இருந்து உன்னை நான் பேசவே மாட்டேன்டி.
எப்ப நீ எனக்கு காசு இல்லைன்னு சொன்னியே, இன்னில இருந்து நீ எனக்கு அக்காவே இல்லடி.
அப்பா வந்த வேலை முடிஞ்சுது, பிரித்து விட்டான் அக்காவும் தங்கச்சியும்.
ஏங்க ஸ்கூல்ல ஒரு பொண்ணோட விரல உங்க பையன் கடிச்சுட்டானா, அது என்னன்னு கேளுங்க.
ஏன்பா ஸ்கூலில் இருக்கிற பொண்ணோட விரல கடிச்சா?
அம்மா தாப்பா சொன்னாங்க, லேடிஸ் நீங்க ஸ்டார்ட்டா மூளை வரணும்னு.
பட்டாம்பூச்சி செத்து போச்சி.
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
முதல்லாம் வாரத்துக்கு ஒரு தடவை குடிச்சிட்டு இருந்தோம், இப்போ டெய்லியும் குடிக்கிறோம். ஒரு வேளை குடிகாரன் ஆகிட்டோமோ?
என் புருஷன் நிறைய குடிக்கிறாருன்னு யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுக்கு மேல குடிக்காம திருந்திருவாருன்னு நினைக்கிறேன்.
சே சே, நான் குடிகாரனாலும் ஆகல, மது பிரியர் ஆகிட்டேன், மது பிரியர் ஆகிட்டேன்.
அப்பா, உனக்கு அம்மா கூட இருக்கிறது எப்படி இருக்கு?
எனக்கு எப்படியோ இருக்கு, உனக்கு எப்படி இருக்கு அதை சொல்லுப்பா.
எனக்கு பைத்தியத்து கூட இருக்க மாதிரியே இருக்குப்பா.
நீ சொல்லிவிட்ட, என்னால் சொல்ல முடியலப்பா.
எவ்வளோ வாய் பேசுறீல, நான் ஒரு கேள்வி கேட்குறேன், பதில் சொல்லு.
கேளுங்க.
எதெல்லாம் முட்டை போடும், எதெல்லாம் குட்டி போடும், ஒரே வார்த்தையில சொல்லு.
ஒரே வார்த்தை இல்லையா? தெரியல.
உங்களுக்கு தெரிஞ்ச கமெண்ட்ல நீங்கள் சொல்லுங்கள்.
இரு இரு இரு. உடனே ஆன்னு திறந்துட்டு வந்துருவியே.
ஏம்பல ஒரு டீ ஒன்று போடு.
யாரை பார்த்து டீ போடுன்னு சொன்னேன்? போய் டீ போட்டு வாடின்னு சொல்லுங்க. இந்த வீட்டில் உங்களுக்கு இல்லாத உரிமையாங்க. ஏங்க, என் டைமண்ட் நெக்லஸ் பாத்தீங்களா?
இல்லை புள்ள.
அதானே வாங்கி கொடுத்துருந்தால பார்த்துருப்பீங்க.
மாமா ஒரு நிமிஷம். அக்கா, மாமா நிம்மதியா இருந்து பார்த்திருக்கியா?
இல்லையே.
நீ கொடுத்திருந்தா தானே அவர் நிம்மதியா இருந்திருப்பாரு.
ஏங்க ஒரு டான்ஸ் ஆடுங்களேன்.
எனக்கு டான்ஸ்லாம் ஆட தெரியாது, வேற ஏதாவது சொல்லு, நான் செய்கிறேன்.
ஒரு 5 பவுன்ல நெக்லஸ் வாங்கி கொடுங்களேன். ஏங்க இந்த நகை விலை ஏறிட்டே போகுது, இதை பார்த்தா உங்களுக்கு என்ன தோணுது?
அடகு வச்ச நகையை மீட்டாலே போதும்னு தோணுது.
இங்க பாருங்க, இப்படியே என்கிட்ட சண்டை போட்டுட்டே இருந்தீங்கன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நான் போயிடுவேன்.
ஏய், சண்டை போட்டு இருக்கும்போது சந்தோஷமா விஷயம்லாம் சொல்லாத. ஏன் பிள்ளை, கடவுள் படைச்சதுலேயே உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன?
வாயும் வயிறும் தாங்க.
ஊரெல்லாம் ஓடி அலைஞ்சி உழைச்சி சம்பாதிக்கிறது எதுக்கு? இதுக்கு தானே.
மனுஷன் படைச்சதுலேயே உனக்கு பிடிச்ச விஷயம் என்ன பிள்ளை?
சோறும் குழம்பும் தாங்க.
நமக்கு சோறு தான் முக்கியம்.
இந்த சாராயத்துக்குள்ள அந்த பூச்சியை போட்டதும் அந்த பூச்சியே செத்து போச்சு.
இதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
இந்த சாராயத்தை குடிச்சா வயிற்றுல இருக்கிற பூச்சிலாம் செத்து போயிடும்னு தெரியுது.